கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருடைய ஆராதனையை முடித்துக்கொண்டு என்னோட கூட சேர்ந்து தம்பிங்களையும் கூட்டிட்டு போயிட்டு காஞ்சிபுரத்தில் இருக்கிறதான பிள்ளைங்க, காஞ்சிபுரத்தில் இருக்கிறதான தெருவோரத்தில் இருக்கிற ஒரு சில நபர்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னா, அவங்களுடைய முடியெல்லாம் ஹேர் கட்டிங் பண்ணி அழகாக அவர்களுக்கு ஒரு சிலர்லாம் ரொம்ப எங்களை அப்படி முடி வெட்டி விட்டதை அவங்க ரொம்ப ஏற்றுக்கொண்டாங்க. அவங்கள அவங்களுக்கு முடிக்கடையில் கூட முடி வெட்டிக்க மாட்டாங்களாம், வெட்டி விட மாட்டுறாங்களாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் வந்து வெட்டி விட்டதை பார்த்து ஒருத்தர்லாம் வந்து என்னோடய காலிலே விழுந்துட்டார். காலில் விழுந்து கையெடுத்து கும்பிட்டாரு. அது ரொம்ப எனக்கு மனசை உருக்கின ஒரு காரியம். இந்த நாளிலும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு கடவுள் உதவி செய்தார். அவர்களுக்கு அதெல்லாம் செய்து அவர்களுக்கு அவர்களை குளிக்க வைத்து ஒரு புது ட்ரெஸ்ஸை அவர்களுக்கு ஒரு லுங்கியும் ஒரு டிஷர்ட்டும் அவங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி போட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம். ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஒரு காரியம். இது போன்று காரியங்களை செய்கிறத தான் நீங்கள் அங்கே பார்க்குறீங்க. இவர் வந்து ஒரு ஊனமுற்றவர், கை கால் வந்து சரியாக நடக்க முடியாது. அந்த நிலைமையில தான் இவர் ரோட்டோரத்தில் பிச்சை எடுக்கிறாரு. இவருக்கும் இன்றைக்கி ஹேர் கட்டிங்லாம் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகு பார்க்க தேவன் உதவி செய்தார். இந்த மனுஷனுடைய முகத்தை முன்னாடி பார்த்ததை விட முடியை வெட்டின பிறகு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்படிப்பட்ட மக்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இருதய போராட்டமாகவும் இருக்குது. அந்த ஃபோட்டோ பின்னாடி நீங்கள் பார்ப்பீங்க, படத்தை நீங்கள் பார்க்குறீங்க. முடி வெட்டினதுக்கப்புறம் எவ்வளோ தெளிவான ஒரு நபராக இருக்கிறார். அவர் முகத்தில் எவ்வளோ சிரிப்பை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ முகத்தில் எவ்வளோ சிரிப்பை பாருங்கள். பெரியவர் பார்த்தீங்கன்னா, ஐயா முடி வெட்டலான்னு வந்திருக்குங்க அப்படின்னு உடனே கையெடுத்து கும்பிட்டு உட்காந்து எனக்கு மொட்டை அடித்து விட்ருங்க, முடி வெட்ட வேணாம், நானும் நிறைய கடையில் போய் கேட்டேன், முடி வெட்டுறதுக்கு இதுவும் ஆகலை, என்னை விடலை. இவர் வந்து தன்னோட காரியங்களெல்லாம் சொன்னார்.
எனக்கு சொந்த வீடு இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, எல்லாமே இருந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைத்தேன் வீட்டை விற்று. அதுக்கப்புறம் நான் இப்பொழுது தெருவில் இருக்கிறேன், அனாதையாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இவருக்கு நாங்கள் தினமும் சாப்பாடெலாம் கொடுக்கும்போது இவரை நான் பார்ப்பேன். இவருக்கு தினமும் போய் அந்த டிஃபன் டிஃபனு சாப்பாடு அதெல்லாம் கொடுப்போம். அவர் அதெல்லாம் ஞாபகம் வச்சு என் கூட பேசினார். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யும்போது செய்ய செய்தது எங்களுக்கு ரொம்ப இருதயத்துக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருந்தது. தொடர்ந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு மனசையும் தைரியத்தையும் காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணணும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். இப்போ பாருங்கள், அவர் முடி வெட்டி முடிந்த பிறகு அவர் அந்த டிஷர்ட்லாம் போட்டுட்டு அவரை நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். முன்னிலைமையை பார்க்கலாம், அவருடைய பின்னிலைமை எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்குது பாருங்கள். இவர் ரோட்டில் உக்காந்து பிச்சை எடுக்கிற ஒரு ஆள் மாதிரியே தெரியல. சாதாரண எல்லாரை போல தான் இவரும் ஒரு மனுஷன். கடவுள் இவருக்காகவும் ரத்தம் சிந்திருக்கிறாரு. நான் ஏசப்பாவை பற்றி சொல்லிட்டும் வந்தேன் இவருக்கு. தொடர்ந்து இப்படிப்பட்ட ஆட்களை கர்த்தர் தான் போஷிக்கணும், கர்த்தர் தான் நடத்தணும். இது போல் நாங்கள் ஒரு சிலருக்கு இன்றைக்கி செய்திருக்கிறோம். என்னோட கூட தம்பி கோபி மற்றும் விஷால் குணால் அந்த அவங்க அந்த தம்பிங்களும் ரெண்டு பேரும் கூட வந்தாங்க. அந்த தம்பியும் முடி வெட்டிக்கிட்டு இருக்கிறாரு இங்கே ஒரு நபருக்கு. அதுதான் இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்குறீங்க, இந்த இந்த ஃபோட்டோவில்.